இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: சொந்த ஊரில் புறக்கணிக்கப்படும் இயேசு. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சொந்த ஊரில் இயேசு ஏன் புறக்கணிக்கப்பட்டார்? இது ஒரு வகையான உயர்வு மனப்பான்மையில் ஏற்பட்டிருக்கலாம். இரண்டு முக்கிய காரணங்கள் சொல்வதுண்டு. ஒன்று, இயேசுவின் பெற்றோரும் உறவினரும் வாழ்ந்த மிக எளிய வாழ்க்கை இயேசுவின் புகழை ஏற்க யூத மக்களுக்கு ஒரு தடையாக இருந்திருக்கலாம். இரண்டாவது, இயேசு யூத சட்டங்களை பற்றி கவலைப்படாமல் ஒரு புதிய பாணியில் போதித்து யூத அல்லாதவரோடு நெருங்கி பழகியதால் ஏற்பட்ட ஓர் எதிர்ப்பு உணர்வாகவும் இருக்கலாம். ஆனால் மார்க் நற்செய்தி எழுதப்பட்ட காலகட்டத்தில் யூத மக்கள் இயேசுவை புறக்கணித்ததும் பிற இனத்தார் அவரை ஏற்றதும் ஒரு சர்ச்சையாகவே கருதப்பட்டது. இதை பவுல் அடியார் மிக தெளிவாக விளக்குகிறார். ஆகவே மார்க் நற்செய்தி வரைந்த காலத்தின் பிரச்சனைகளையும் இப்பகுதி எதிரொலிக்கின்றது. இயேசுவின் சொந்த ஊரில் ஏற்பட்ட நிகழ்ச்சி என்பதால் சில குடும்ப செய்திகள் இங்கே இடம்பெற்றுள்ளன. இயேசுவின் தந்தை ஒரு தச்சன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வளர்ப்பு தந்தை யோசேப்பு இயேசுவின் தந்தையாகவே கருதப்பட்டார் என்றும் அவர் மிக அடக்க ஒடுக்கமானவர் என்றும் புரிகிறது. யாக்கோபு, மோசே, யூதா, சீமோன் ஆகிய சகோதரர்களும் வேறு சகோதரர்களும் இயேசுடன் ஒரே குடும்பமாக வாழ்ந்திருக்கலாம். சொந்த ஊரில் இயேசு தம் வல்ல செயல்களை அதிகமாக ஆற்றவில்லை என்பதற்கு காரணம் அங்கு அவர் மீது நம்பிக்கையற்ற ஒரு இக்கட்டான நிலையே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனித வாழ்விலே ஒவ்வொரு நாளும் இருவித அனுபவங்கள் ஏற்படுகின்றன. ஒன்று மகிழ்ச்சி அனுபவம், இரண்டாவது துன்ப அனுபவம். இரண்டு மாறி மாறி வருகின்றன. மகிழ்ச்சி அனுபவத்தால் எப்போதும் மூழ்கி விடாமல், துன்ப அனுபவத்தால் எப்போதும் சோர்ந்து விடாமல் இருத்தல் நல்லது. கிறிஸ்தவ வாழ்வு என்பதும் எதிரும் புதிரும், இன்பமும் துன்பும் நிறைந்த வாழ்க்கைதான். இருவித அனுபவங்கள் மாறி மாறி வருகின்றன. இவற்றை சமநிலையுடன் சந்தித்து எதிர்கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ மதிப்பீடுகளின்படி வாழ்ந்தாலே நமக்கு நல்லது கிடைக்கும், அதே நேரத்தில் கெட்டதும் நிகழும். இயேசுவின் வார்த்தையின்படி வாழும்போது இன்பம் ஒருபுறம் வந்தாலும் துன்பமும் மறுபுறம் வரும். இயேசுவின் வாழ்வும் பணியும் நமக்கு சிறந்த படிப்பினைகளை தருகின்றது. இயேசுவின் பணி வாழ்வில் ஆதரவும் இருந்தது, எதிர்ப்பு இருந்தது, புகழ்ச்சியும் இருந்தது, இகழ்ச்சியும் இருந்தது, ஆச்சரியமும் இருந்தது, அதிர்ச்சியும் இருந்தது. இந்த சூழலில் நமது நம்பிக்கை வாழ்வு எவ்வாறு உள்ளது? நம்பிக்கையின்மை கடவுளின் வல்லமை பெற தடையாக இருக்கிறது. உண்மையான இறை நம்பிக்கை இறை அருளை பெற உந்து சக்தியாக இருக்கிறது. நாம் நம்பிக்கையோடு இறைவனை அணுகுகின்றோமா அல்லது நம்பிக்கையின்மையால் வாழ்கின்றோமா? கடவுள் நம்மத்தில் குடிகொள்கின்றார். கடவுளுடைய பிரசன்னத்தை பல இடங்களிலே காண்கின்றோம், பல்வேறு நிகழ்வுகளில் அறிகின்றோம். ஆனால் இறைவனை நம்பிக்கையோடு எதிர்கொள்ளாமல் நாம் அலைகின்றோமா? ஜூபிலி ஆண்டிலே நம்பிக்கையோடு பயணம் செல்கின்றோம். நம்பிக்கை ஒருபோதும் ஏமாற்றம் தராது. மனநிறைவோடு வாழ்வோம். இயேசுவை பார்த்து சீடர்கள் கேட்டபோன்று நாம் கேட்போம். ஆண்டவரே, எங்களது நம்பிக்கையை அதிகமாக்கும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள முயற்சி எடுக்கிறேனா? உயர்ந்தது எங்கிருந்தாலும் உள விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? பிறரை மட்டம் தட்டும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எல்லாரையும் நிறை குறைகளோடு புரிந்து கொள்ளவும், உயர்ந்தது எங்கிருந்தாலும் உள விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளவும், பிறரை மட்டத்தட்டும் பழக்கம் எங்களிடமிருந்து அகலவும் வரம் தாரும். ஆமீன்.